ப்ரெக்னென்ட் லேடிஸ், குழந்தைங்க, உடம்புல பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்குது, அனிமிக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஒரு நெல்லிக்காவை தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா 100% உங்கள் உடம்புல பிளட் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது பெரிய நெல்லிக்காய் சீசன் தான், எங்கே பார்த்தாலும் இந்த நெல்லிக்காய் கிடைக்கும். அதில் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா அலசிட்டு சைடில் இந்த மாதிரி கீறி கீறி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இதே கேப்பில் வெல்லத்தை நல்லா பாகு மாதிரி காய்ச்சி அதை வடிகட்டி அடி கனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்த நெல்லிக்காவை அது கூட சேர்த்து கிளறி விடுங்க. இயற்கையாகவே நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகங்கிறதுனால இந்த இடத்துல அயன் அப்சார்ப்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால தான் நமக்கு பிளட் கவுண்ட்டை இது நல்லா இன்க்ரீஸ் பண்ணுது. தொடர்ந்து சாப்பிட்டா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பொதுவாகவே ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டரை பார்க்கவே தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நெல்லிக்காய் 10 ஆப்பிளுக்கு சமம். இது நல்லா இந்த மாதிரி ஒரு மிட்டாய் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.